Welcome to ten minute cooking.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ரெட் ஆம்லெட்டுங்க. ப்ரெட் ஆம்லெட்டே கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல மூணு முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாங்க. மூணு முட்டை எடுத்துகிட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா நுர வர அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கலாம். அப்போ தான் மொட்டு வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ அந்த அளவுக்கு நல்லா நுர வந்துருச்சுங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா அது கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது மாதிரி நுர வந்ததுமே எண்ணெய் அப்படி இல்லைன்னா நீங்கள் பட்டரை கூட சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு பட்டர் சேர்த்திட்டு ப்ரெட்டை ஃபஸ்ட் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ப்ரெட் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா ப்ரெட்டும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு ப்ரெட் ஆம்லெட் வேணுமோ அந்த அந்த அளவுக்கு நம்ம ப்ரெட்டை எடுத்து நம்ம டோஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோணும். ப்ரெட் டோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி நல்லா கலக்கி விட்டு இது கூட எக்கு மசாலா சேர்த்திக்கலாங்க. வேணால் அரை ஸ்பூன் எக்கு மசாலா சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் எக்கு மசாலா, ஒரு கைப்பிடி அளவு பெரிய வெங்காயம் நம்ம சேர்த்திக்கலாங்க. அதே மாதிரி அரை தக்காளி பழம் நம்ம சேர்த்திக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தலையை நம்ம சேர்த்திக்கலாம். தக்காளி பழம் விருப்பப்பட்டால் சே இருந்தால் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது மாதிரி சேர்த்திட்டுங்க. இது மாதிரி தோசைக்கல்ல ஊற்றிடலாம். முதல்ல ஊற்றிட்டு ஃபோக்கு வச்சு அந்த அந்த பக்கம் நல்லா ஃபஸ்ட்டு லேசாக இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டு ப்ரெட் இது மாதிரி வச்சுக்கலாம். ப்ரெட் இது மாதிரி வச்சுட்டுங்க. ஃபஸ்ட்டு மொட்டு இது அந்த பக்கம் இருக்குது. லேசாக எண்ணெய் எண்ணெய் சேர்த்திக்கோங்க சுற்றியும். அதே மாதிரி இப்போ எடுத்ததுக்கப்புறம் தோசை திருப்பி எடுத்து இந்த பக்கம் ஒரு திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. இதை எடுத்து இந்த ப்ரெட்டு மேலே போட்டுக்கோங்க. இந்த சைடு எடுத்து பெட் ப்ரெட்டு மேலே போட்டுக்கோங்க. இதே மாதிரி நாலு பக்கமாக ப்ரெட்டு மேலே போட்டுட்டு அதையும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமே நல்லா வேகட்டுங்க. நல்லா அமர்த்தி அமர்த்தி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். ரெண்டு பக்கம் நல்லா வெந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாங்க.
இது மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க ட்ரையாங்கிள் ஷேப்பில். பார்த்திங்களா, இப்போ சூப்பராக ப்ரெட் ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அது ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணுறது எப்படி அப்படின்னா இது மாதிரி பண்ணால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்க. சூப்பராக ஒரு ப்ரெட் ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்காக இன்னொன்று ஊற்றி காட்டுறேன். அந்த இருக்கிற மொட்டையும் மறுபடியும் தோசைக்கல்லில் ஊற்றிட்டு ப்ரெட்டு மேலே வச்சுக்கோங்க. ப்ரெட்டு மேலே வச்சதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். தீ சிம்மில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். சுற்றியும் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சேர்த்திட்டு ப்ரெட்டு மேலே எடுத்து ஆம்லெட் போட்டுருங்க. அவ்வளோதான். நாலு பக்கம் இதே மாதிரி எடுத்து கவர் பண்ணிக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போது இதையை நம்ம வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிறோம். ஒன்று சாப்பிட்டாலே ரொம்ப ரொம்ப வயிறு ஃபுல்லாயிருங்க. இது நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ப்ரெட் ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஒரு காஃபி வச்சு சாப்பிட்டா சூப்பரான ஒரு ப்ரெட் ஆம்லெட் ரெடிங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.